வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். chinna marumagal சீரியலில் தமிழ்ச்செல்வின்ற கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோயினாக நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்ச்செல்வியாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் swetha. இவங்க 2003ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 21 வயதாகுது. swetha அவங்க பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. இவங்க காலேஜ் படிக்கும்போதே ஷார்ட் ஃபிலிம்ஸ், வெப் சீரிஸ்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக ஒரு வார்த்தை சொல்ல, மறக்குமா நெஞ்சம், நினைவிருக்கா, மறந்துட்டியா, மாப்பிள்ளை மகேஷ், விசில்னு பல ஷார்ட் ஃபிலிம் வெப் சீரிஸில் இவங்க நடிச்சிருக்காங்க. இதே சமயத்தில் ஃபோட்டோ ஷூட், மாடலிங்லேயும் இவங்க பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு முதன் முறையாக சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இவங்க கோலி சோடா 2 படத்தில் நடிச்சிருக்காங்க. இதே போல் swetha அவங்க சோசியல் மீடியாவிலும் ரொம்பவும் பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட். இவங்க பல ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்காங்க. குறிப்பாக 2020ஆம் ஆண்டுக்கான பெஸ்ட்டு கண்டென்ட் கிரியேட்டர் அவார்டும் இவங்க பெற்றிருக்காங்க. சீரியலை பொறுத்த வரைக்கும் இவங்களோட முதல் அறிமுக சீரியல் தமிழும் சரஸ்வதியும் சீரியல் தான். இந்த சீரியலில் ஒரு சின்ன கேரக்டரில் தான் நடிச்சிருந்தாங்க. இப்போது ரெண்டாவது சீரியல்லையே இவங்களுக்கு லீட் ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. swetha அவங்களோடக்கு ரொம்பவும் பிடித்த நடிகர்னா அது சூர்யா அவங்கன்னு சொல்லியிருக்காங்க. சினிமாவில் சூர்யா அவங்களோட சேர்ந்து நடிக்கணுன்ற ஒரு ட்ரீம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. swetha அவங்க சினிமாவிலையும் சீரியல்லையும் தொடர்ந்து நடித்து மிகப்பெரிய அளவில் வளம் வர tamil universe சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.